நியோமேக்ஸ் நிதி நிறுவன நிர்வாகி கடத்தலில் ஐந்து பேர் கைது மூன்று லட்சம் பணம் மற்றும் கார் பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை கார்த்திகேயன் நாற்பத்தைந்து வயது, மதுரை நியோமேக்ஸ் நிறுவன நிர்வாகி, நேற்று முன்தினம் மதுரையிலிருந்து காரில் நாமக்கல் சென்றார். வாடிப்பட்டி அருகே மற்றொரு காரில் வந்த நியோமேக்ஸ் விற்பனை மேலாளர் திருச்சி தேவாவின் டிரைவர் பசுபதி உள்ளிட்டவர்கள் கார்த்திகேயனை கடத்தினர். இந்த கடத்தல் வழக்கில் பண பேரம் பேசி கை மாறியதும் திண்டுக்கல்லில் இறக்கிவிட்டனர். திண்டுக்கல் நகர் பகுதியில் போலீசை பார்த்ததும் மதுபோதையில் தப்பிக்க முயன்று அடுத்தடுத்த செக்போஸ்ட்களை வாகனங்களில் இடித்து நிற்காமல் சாணார்பட்டி மலைப்பகுதிக்குள் சென்றபோது கிராம மக்களிடம் பசுபதி சிக்கினார். கடத்தல் தொடர்பாக வாடிப்பட்டி போலீசார் திருச்சியைச் சேர்ந்த பசுபதி வயது இருபத்தொன்பது, முத்துக்குமார் வயது முப்பத்தொன்று, கார்த்திக் வயது முப்பது, வீரகணேசன் வயது முப்பது, ஆனந்தகுமார் வயது இருபத்தைந்து ஆகியோரை கைது செய்து மூன்று லட்சம் பணம் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். போலீசார் கூறுகையில், இதில் பசுபதி நியோமேக்ஸ் நிறுவனத்தில் தேவா மூலம் எட்டு லட்சமும் சிலரை டெபாசிட் செய்யவும் வைத்துள்ளார். அந்நிறுவனம் முடங்கியதால் முக்கிய நிர்வாகியை கடத்தினால் பணம் பெறலாம் என கூறிய தேவா கடத்தலுக்கு மூளையாக இருந்துள்ளார். தேவா கைதுக்கு பின்தான் எவ்வளவு பணம் கைமாறியது என தெரியவரும் என்றனர். எம் பேப்பர் தினமலர் சேனல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் வாசகர்கள் கருத்துகள் ஒன்று கருத்துக்களை எழுதுங்கள். சுபாஷ் பிவி டிசம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிடம். These are all just jokes. For investors, once lost is lost. Reason due to a nonsense construction with lots of loopholes. These criminals, with the help of cops and politicians, will roam hap.